பார்க்கலாமா குரு பூர்ணிமா அன்று கைலாசா எங்க உள்ளது என்பதை தெரிவிப்பேன் என்று கூறிய நித்யானந்தா சொன்னபடியே கைலாசாவின் இருப்பிடத்தை கூறிவிட்டார் என்ன கருமமோ இந்த குரங்கு சட்டையெல்லாம் எப்ப விட போறியோ தான் உள்ளது கைலாசா பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில் ஐயா என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல மெல்லவே நான் சொல்ல நித்தியை சுற்றி சக்தி இருக்கிறதா இல்லையா என தெரியாது ஆனால் நிச்சயம் சர்ச்சை இருக்கும் ஐயோ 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 இதுவரைக்கும் இந்த அம்சம் எவருக்குவே இருந்தது இல்லையடா நீ அதுக்குன்னே பொறந்த மாதிரி இருக்கிறியே ஹாஹாஹா புரிஞ்சு போச்சு ஏதோ சொல்லி குழப்புற அதானே ஆமா இப்பவும் பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் நானும் பிராங்கா பேசுறேன் நானே ராஜா நானே மந்திரி என்ற நிலையெல்லாம் கடந்து நானே கடவுள் என்ற நிலையை அடைந்து விட்ட நித்யானந்தா பேராதான் சாமி கும்புரன் சாமிக்கு நீங்களும் எங்களை பார்த்து இந்த சாமி அதுக்குதான் பாலியல் வழக்கோ பண மோசடி வழக்கோ வழக்கையெல்லாம் வாழைப்பழத்தை போல் லபக்கென விழுங்கிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போய் விடுவார் நான் நல்லா பண்றனோ இல்லையா ஆனா நீ நல்லா பண்ற பல மாநில காவல்துறையால் தேடப்பட்ட போதும் டாட்டா காட்டிவிட்டு இந்தியாவை விட்டே ஓடினார் நித்தி இனி அவ்வளவுதான் முடிந்தது நித்யானந்தாவின் அத்தியாயம் எங்கேயாவது தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து இருக்கும் காலத்தை இருக்கும் இடம் தெரியாமல் ஓட்ட வேண்டியதுதான்

தனி பாஸ்போர்ட் எல்லாம் வெளியிட்டு அதிரடி காட்டி இருக்கரம் நீட்டி அழைப்பு விடுக்க கைலாசாவில் குடியேற துடியாய் துடித்துக் கொண்டிருக்கின்றனர் இளைஞர்கள் இதுதான் அத்தை தங்கம் மேட் மேட் இன் இன் இந்தியா இது சின்ன புஷ்பம் சைனா ஆனால் மர்ம தேசமான கைலாசா எங்கிருக்கிறது என்பது மட்டும் மிக ரகசியமாகவே இருந்து வந்தது இந்த சூழலில்தான் குரு பூர்ணிமா அன்று கைலாசா எங்கு உள்ளது என கூறப் போகிறேன் என்று நித்யானந்தா அறிவித்ததும் நாடே எதிர்பார்ப்புடன் காத்திருந்தது அதெல்லாம் சும்மா ரீல் சுத்துறாரு கைலாசான்னு ஒரு இடமே இல்லை என பலர் கிண்டல் செய்ய நெனப்பு நெனப்பு பொலப்பா கருத்து சொல்லிவிட்டு சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி என்ற கவுண்டமணி காமெடியை போல் கைலாசா இருக்கும் இடத்தை பற்றி வாய் திறந்துள்ளார் நித்யானந்தா மிஸ்டர் ஓ இஷ்டத்துக்கு நீ அதை கேஸ் பண்ணிட்டு வாய்க்கு வந்தவிட பேசிட்டு ஸ்டேட்ஸ் ஆப் கைலாசா என்பது உண்மை என அடித்துச் சொல்கிறார் நித்யானந்தா ஓகே ஓகே கோடீஸ்வரராக இருந்தாலும் வீடற்றவராக இருந்தாலும் எல்லோரும் சமமாம் கைலாசாவில்

ராணுவம் இல்லை காவலர்கள் இல்லை வரி இல்லை வேத ஆகமங்களே அரசியல்அமைப்பு தர்ம சாஸ்திரங்களே நீதி நூல் ஒண்ணைய எதிரின்னு சொல்றதக்கே வெக்கமா இருக்கு எனக்கு உண்டானடா உன்ன எதிரின்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு என தனி நிர்வாகம் யாராவது தவறு செய்துவிட்டால் என்ன வண்ண போரானோ அப்படி குலதெய்வமே குலதேவிமே உன் புள்ளிய குடேிறதுக்கு அப்பா துப்ப jail இல்லை பூஜைகள் ஹோமங்கள் விரதங்கள் தான் பிராய சித்தம் நிதி உதவியில்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறதாம் கைலாசம் என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற சுத்த சைவம் சந்யாசிகள் சந்யாசினிகள் குடும்பஸ்தர்கள் ஓய்வு பெற்ற முதியவர்கள் குழந்தைகள் என எல்லோருக்கும் இடம் உண்டு எங்க அங்க பாபு எடுத்து வாங்க போலாம் சிங்கிளாகவே இருக்க நினைத்தாலும் கைலாசாவுக்கு வந்து கமிட்டாக நினைத்தாலும் எதற்கும் தடை இல்லை பாவ இன்னும் ஆகல பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் சாமுத்திரிக்க லட்சணத்தோட பொண்ணு கிடைக்கும் கைலாசா ஜமைக்கா கைலாசா காம்பியா கைலாசா லைபீரியா கைலாசா சுவிட்சர்லாந்து கைலாசா ஜெனிவா கைலாசா செரிலாடர் என்ன சார் ஒண்ணுமே சார் கைலாசா ஒரு நாகரீக பிரதேசம் பண்டைய அறிவொளி மிக்க சனாதன இந்து நாகரீக பிரதேசம்

கரிபியன் தீவில் இருக்குமோ பசிபிக் அருகே இருக்குமோ தென் அமெரிக்காவில் இருக்குமோ என இதுவரை பலவாறான யூகங்கள் எழுந்து வந்த நிலையில் இந்த அனைத்து இடங்களுமே கைலாசா இருக்கிறது என அதிர்ச்சியில் நெஞ்சை பிடிக்க வைக்கிறார் நித்தி செகப்பா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான்டா இது என்னடா புது பொருளியா இருக்கு ஆம் இந்த எல்லா பகுதிகளிலுமே கைலாசாவுக்கு சொந்தமான இறையாண்மை பிரதேசங்களும் உண்டு பிரதேசங்களும் உண்டு இப்போது ஏழு இடங்களை கூறிய நித்தி போக போக வேறு பல இடங்களையும் வெளிப்படுத்துவேன் என புன்னகைத்தார் நேர்முக தேர்வு மூலம் ஆள் சேர்ப்பு விசா வழங்கப்பட்டு உங்கள் தேவையின் அடிப்படையில் உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கைலாசா கேம்பஸுக்கு அனுப்பப்படுவீர்கள் எத்தனை ஊரு எத்தனை கிராமத்தை தாண்டி என்ன கண்டிகில் வந்திருக்கேன் தெரியுமா அவனுக்கு சந்நியாசிகளுக்கான கேம்பஸ் ராமகிருஷ்ணா மடத்தை போலவும் சந்நியாசினிகளுக்கான கேம்பஸ் சாரதா மடத்தை போலவும் குடும்பஸ்தர்களுக்கான கேம்பஸ் பாண்டிச்சேரி ஆரோவில்லை போலவும் இருக்குமா குழந்தைகளுக்கான குருகுலங்கள் பல்கலைக்கழகங்கள் உண்டு. எங்கெல்லாம் பணத்திற்கு வேலையே இல்லை. எல்லாம் இலவசம். தப்புப்புரோ நம்ம மேல வெச்சிகிட்டு அவரும் தப்புன்னு சொல்றது தப்பு சார். நான் அவர் பக்கம் இருக்கு சார். எங்காவது ஒரு இடத்தை குறிப்பிட்டு சொன்னால் தானே போலீஸ் தேடி வர முடியும். தமிழ்நாடு பின்னாடி இருக்கு. அவன் எங்க இருந்தாலோ அவன கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறது ஏன் परप? இப்படி உலகின் எல்லா நாடுகளையும் கை காட்டி எல்லா இடத்திலும் கைலாசா உள்ளது என கூறி